ஆடி வெள்ளிக்கு ஒரு சிம்பிளாக ஒரு பாயாச ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதுலேயே வந்து ஒரு கால் கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். இந்த ரவையை நல்லா கலர் மாறாமல் லைட்டாக ஒரு வறு வறுத்துக்கலாம். வறுத்த ரவையாக இருந்தால் வாங்கின்னு வந்தால் கூட நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ அதே அரை கப் ரவை எடுத்தால் எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் ரெண்டு பங்குக்கு தண்ணி ஊற்றணும். இப்போ நான் அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இப்போ இந்த ரவை இதில் வேகட்டும். இப்போது இந்த ரவை நம்மளுக்கு நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். அதுக்கு குறைவாகவே செஞ்சிடலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துருக்குறேன். இப்போது இதில் நான் வந்து வெள்ளரி விதை கொஞ்சம் சேர்க்குறேன். சர்க்கரை வந்து இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுன்னா நமக்கு ஆடி வெள்ளி ஸ்பெஷல் ரவை பாயாசம் சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். ஒரு அஞ்சே நிமிஷத்துலேயே வச்சிடலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை தூவிட்டு நம்ம பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு பாயாசம், ரவை பாயாசம் ரெடி. ஜஸ்ட் அஞ்சு நிமிஷத்துக்கு கம்மியாக கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.